தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலை முன்னிட்டு திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவின் கூட்டம் கடந்த 24ஆம் தேதி முதல் அறிவாலயத்தில் நடந்து வருகிறது. இன்று கரூர் மற்றும் திண்டுக்கல் தொகுதியின் நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. கடந்த முறை கரூர் தொகுதி காங்கிரசுக்கு தரப்பட்டது. எம்பி ஆன பின் jothimani தொகுதி பக்கமே வரவில்லை. எனவே கரூர் தொகுதியை காங்கிரசுக்கு கொடுக்க கூடாது என திமுக நிர்வாகிகள் கூறினர். காங்கிரசுக்கு கரூரை ஒதுக்கியதால் பல பிரச்சினைகள் நடந்தது. ஊரக உள்ளாட்சித் தேர்தலின் போது கரூரில் நடந்த பிரச்சினைகளை நிர்வாகிகள் சுட்டிக்காட்டி jothimaniயை குறை கூறினர். காங்கிரசுக்கு சீட் ஒதுக்கியதுதான் இந்த பிரச்சினைகளுக்கு காரணம் என்றனர். jothimani எம்பியான பிறகு கரூரில் எந்தவிதமான பணியையும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்தனர். எனவே இந்த முறை கரூர் தொகுதியில் திமுக வேட்பாளரை நிறுத்த வேண்டுமென திமுகவினர் கூறினர். jothimani மீது நிர்வாகிகள் கூறிய குற்றச்சாட்டுகளை பொறுமையுடன் கேட்டார் உதயநிதி. தலைமை சொல்லும் நபருக்கு தேர்தல் வேலை பார்க்க வேண்டும், அவரது வெற்றியை உறுதி செய்வது உங்களது கடமை என உதயநிதி அறிவுரை வழங்கினார். அதை திமுக நிர்வாகிகள் ஏற்றுக்கொண்டனர். தலைமை கைகாட்டும் வேட்பாளருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் என நிர்வாகிகள் உறுதியளித்தனர்.